அந்த பயல்கிட்ட என்னத்த பேசுறதுக்கு, நம்மள்ட்ட வேற பேசணும்னு சொன்னானா. ஐயோ கல்யாணத்துக்கு சம்மதிச்சதோடி நம்ம தலையில தான் வளர்த்து உருளாவ ஒரு மாதிரி. அதுவும் என் மேல பயந்துட்டு இருந்த நாய் பயலுக்கு இப்ப என் மேல பயம் போயிட்டாம என்கிட்ட எல்லாம் பேசணும்னு சொன்னா பேச வரட்டு. அதுக்கப்புறம் இருக்கு மங்காத்தா, அவங்க எத்த விட்டு கொடுத்துறாதடி மங்காத்தா. ராணி இதோ ஒரு படகு நிக்குது, இதுல போமா?
அதுல அந்த பொம்பளை இருக்கே.
வா கேட்டு பார்க்கலாம். ஆண்டி இந்த படகுல எதுக்கு நீங்க உட்கார்ந்துருக்கீங்க? நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சவாரி போயிட்டு வரட்டா? எங்க தாத்தாக்கு தாத்தா மாதிரி இருக்கா உனக்கு என்ன ஆண்டியா? எப்படி கூட ஒரு விவசாயம் இல்லாம போச்சே. <laughs> சாரி சாரி, இந்த படகுல நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சவாரி போயிட்டு வரட்டா? என் ஃப்ரெண்டு ராணி ரொம்ப ஆசைப்படுறா. சவாரி போனோம்னா குதிரையில போங்க, இதுல எல்லாம் ஒண்ணும் போக முடியாது. நானே வாடகை கொடுத்து இதுல வந்து உட்காந்துருக்கேன். என் ஃப்ரெண்டு ரொம்ப ஆசைப்படுறா, ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்ச நேரத்துல இறங்குங்களாம். நான் எனக்கு மனசு சரியில்லாம இதை வந்து உட்காந்துருக்கேன். என்ன என்ன மனசு சரியில்லாம ஆக்கிறாங்க. ரெண்டு பேரும் என் கண்ணு முன்னாடி நிக்காதுங்க, போயிருங்க. இது ஏன் பொண்டாட்டிக்கு அக்காவா இருக்கும் பொழுது ராணி என்ன கோவப்படுத்து பாரு. சரிப்பா வேற யாராவது படகு வச்சிருந்தா வேணா வீல்ட்ட கேட்டு நான் உன்னை எப்படியா சவாரி விட்டுட்டு போறேன். நல்ல சிலிப்பிடா சிலிப்பி. தொப்பி மண்டையே வரும்போது அந்த சுடிதார் போட்ட கூட இருந்துட்டு வந்தா ரோஸ் கலர் சால் கூட. இப்ப என்ன இந்த மஞ்சள் மண்டை கூட சுத்தியா? இது சரியில்லையா?
உமா மெதுவா என் காலை பிடிச்சி நீந்து நீந்து கரை சேர்ந்துருவோம். நீச்சல் அடிக்க முடியல என்னால, நீந்த முடியவில்லை.
சின்ன பொண்ணு அம்மா டூருக்கு வராமல அது இருந்தோம்ல அம்மா.
என்ன டீ மூணு கடல் கண்ணி எல்லாம் மெதுவா தண்ணிக்குள்ள இருந்து வேலை வாரியா?
எக்கோ எம்மா முடியல அக்கோ, நாங்கெல்லாம் ஜெயிலுக்கு போற போறோம் அக்கா.
எதுக்கு ஜெயிலுக்கு போறியா?
எல்லாம் என்னாலதான், என்னாலதான், நான் செஞ்ச சின்ன தப்புனாலதான். இவ அவளுக்கு மாப்பிள்ளைய போட்ல தள்ளி விட்டு கொன்னுட்டா. அதுக்காக இவளுக்கு மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட் ஒருத்தி நம்ம கிட்ட டூருக்கு வந்திருக்கா. அவ எங்களை மூணு பேரையும் மூணார் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பி என்ன வைக்க போறேன்னு பெட்டி கட்டிட்டு போயிட்டா. செத்த நாங்க மூணு பேரும்.
ஏ பிள்ளை சுடிதார் போட்டவளே உன் மாப்பிள்ளை தானே தொப்பி வச்சிருப்பாரு, உன் கூட பஸ்ல இருந்து வந்தார்ல அதானே உன் மாப்பிள்ளை?
சொல்லுங்க. ஆமா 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 ஆமா.
இப்ப தான் ஒரு மஞ்சள் மண்டை கூட இதுல வந்து எனக்கு படகுல இடம் தாங்க, படகுல நாங்க சவாரி போக போறோம், என் ஃப்ரெண்டு ஆசைப்பட வந்து கேட்டு போனான். ஒண்ணும் கெட்டு போல, இப்ப ஒண்ணும் கெட்டு போல. இப்பதான் ரெண்டு பேரும் வந்து இந்த படகை பத்தி விசாரிச்சுட்டு போயிருக்காவ. அடுத்த படகுக்குள்ள சேர முன்னாடி போய் புடிங்க, பிடிச்சி ரெண்டு பேரும் அடிச்சு கொள்ளுங்க. இப்படிப்பட்ட உயிரோடு இருக்கப்படாது.
சின்ன பொண்ணு நான் அவளை உண்மையாவே கொன்னுறட்டா?
சீ வாயமுடு, சும்மா இரு. அதுகளுக்கு என்ன பாடம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். வாங்க இப்ப ரெண்டு பேரும். மொட்டை அக்கா ரொம்ப thanks அக்கா. நீங்க மட்டும் சொல்லலைன்னா நாங்க திரும்ப இந்த குளத்துக்குள்ளேயே குதிச்சு குதிச்சு கிடந்திருப்போம். ரொம்ப thanks அக்கா.
நஞ்சியோடி இருந்தா சரிதான். சரி நம்மளால என்ன அடிபடாவன்னு பாப்போமே.
வாய முடியுது, கையில கடைக்க தூக்கி வாய்க்குள்ள போட்டுருவேன். எதுக்குள்ள இப்ப கத்திட்டு இருக்கா? எம்மா மாத்திரை வேண்டாம்மா, எம்மா வேண்டாம்மா, மாத்திரை வேண்டாம். சிரப்பு ஏதாவது இருந்தனா தாம்மா. சிறப்புக்கு நான் எங்கெல்லாம் போகுதுக்கு? ஏதோ மாத்திரையாவது கிடைச்சுன்னு சந்தோஷப்படு. காய்ச்சல் மாத்திரையே ஒரு இருமல் மாத்திரையும் தான் இருக்கு. தின்னுட்டு அன்னைக்கெல்லாம் படுத்து கிடந்து உறங்கு. அம்மா வேண்டாம்மா, எனக்கு காய்ச்சலே வரலம்மா, ஒரு மாதிரி தொண்டை மட்டும் தான் வலிக்கு. உனக்காண்டி நான் மெனக்கட்டு போய் சுடு தண்ணியெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். குடில மாத்திரை வாயில போட்டு நாலு வாய் தண்ணியை குடில. நீ எதுக்கு மாத்திரை தூக்கிட்டு வாரா? எனக்கு தான் வேண்டாம்னு சொல்லியம்ல. நல்ல குளத்துக்குள்ள இருந்து முங்கி முங்கி வந்திருக்கேன். இன்னும் நாலு நாள் இங்கே தான் இருக்கணும். திடீர்னு காய்ச்சல் கீச்சல் வந்துட்டுனா இவ்வளவு ஆஸ்பத்திரிக்கு எவ்வளவு ரூபா கொண்டு அழுவான். நானே ஃப்ரீ டூர்னு தான் வந்தேன். நம்ம ஊர்ல இருந்தாலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் பார்ப்பேன். இங்க எங்க கொண்டு கூட்டிட்டு போக முடியும்? கருவா பையில தண்ணியே குடில, மாத்திரை தின்னல. வயலட்டு மண்டை நீ தின்னு, நீ தின்னு வயலட்டு மண்டை நல்லா ஜூஸ் ஐஸ்னு குடிச்சிட்டு தெரியா, உனக்கு காய்ச்சல் வராதா? வெறும் தண்ணியில குளிச்சுட்டே எனக்கு காய்ச்சல் வந்துருமா? நாலு நாளைக்கு அப்புறம் ஊருக்கு போகும்போது மாடு கீடெல்லாம் என்ன லட்சத்துல கிடக்கோ தெரியாது. மாட்டு தொழுவம்லாம் கழுவண்டா மேல கொப்பையை குடிச்சிட்டு குடிச்சிட்டு இதுலயே படுத்துக்கிடுவான். நம்ம தானே போய் வேலையெல்லாம் செய்யணும். குறுக்கா மரியாதையே மாத்திரை வாங்கி தின்னு, அப்பதான் காய்ச்சல் வராது. வருமுன் காப்போம். யாராவது குளத்திலேயே ஆத்துலயே குளிச்சுட்டு வந்த உடனே காய்ச்சல் மாதிரி தும்பாவளா, நீ ஏன் இவ்வளத்துக்கு கிறுக்கி ஆயிட்டா? ஆமால நான் கிறுக்கிதான். உங்களெல்லாம் பெத்த பத்தியா? நீ கல்யாணம் பண்ண விளையாது, நல்லவளா பார்த்து கல்யாணம் பண்ணு. அவ அப்படி கிறுக்குத்தனம்லாம் பண்ணாம நல்லவளா இருப்பா, சரியா? எம்மா கல்யாணம் பண்ணிட்டு சாவதுக்கு கல்யாணம் பண்ணாமலே இருந்துட்டு போலாம். எப்போ கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் எங்கேயாவது ஜாலியா சுத்தலாம். கல்யாணம் பண்ணா முடிஞ்சு. நான் சத்தியமா கல்யாணம் பண்ணவே மாட்டேன். சத்தியமா பண்ண மாட்டேமா. பண்ணாண்டா போல. வாய் தர வாய் தர மாத்திரை வாயில போட்டுட்டு துண்ணு. போடும் போட்டு தொலையும். ஏதோ எனக்காண்டி திங்க மாதிரிதான். அம்மா கசகம்மா. அத்தை சாப்பிட இல்லையா? சோபி சோபியா ஐயா உள்ள வாமா. அத்தை நம்மள சேர்ந்து சாப்பிடுவோமா? எங்க அம்மா கேட்டா வாரீங்களா? வாரே வாரே. ஜீவா மாத்திரை தின்னு சேர்ந்து போலாம். ஏம்மா வேற மாத்திரை ஒண்ணும் இல்லையா? அந்த ரெண்டு மாத்திரை படபடன்னு வாய்க்குள்ள போட்டு விழுங்கியாச்சுமா. உன்னை திங்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தா தின்னுட்டியால எப்படி உழுங்குனா? ஏம்மா மாத்திரை திங்க எல்லாம் பெரிய கம்பு சுத்த முடியாது. அம்மா படபடன்னு வாயில போட்டு தண்ணியை வர ஊத்திட்டேமா. ஒண்ணும் இல்ல. சோபி சரி சாப்பிட போமா, அப்ப சேர்ந்து சாப்பிடலாம். சரி அத்தை, பக்கத்து ரூம்ல சின்ன பொண்ணு அக்கா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தாங்களே, எல்லாரையும் கூட்டிட்டு வரேன். நீங்க அதுக்குள்ள வெளிய வந்துருங்க கதவை மூடிட்டு. எப்படி தின்னா உடனே? நான் எங்க தின்ன தூர போட்டேன் ஜன்னலோடி. மூஞ்சில கல்ல வச்சு தள்ளி விடுவேன் பாத்துக்கா. மூஞ்ச பாரு நாய். நான் மாத்திரை எவள்கிட்ட இல்லாம பிச்சை எடுத்து இரவல் வாங்கி கொண்டு கொடுத்தா அவன் தூர போட்டானா அசால்ட்டா சொல்லியான். சத்தம் போடாத சோபி கேட்டுறாம என்ன நினைப்பா? இந்த கருவேப்பையில ஓடி கிடந்துக்கிட்டு மாடை மேயன்னு சொல்லி விட்டுரு வராம கூட்டிட்டு வந்து எனக்கு வீணா டென்ஷன்.
விண்மீனுக்கு தெரியாதால? தெரியல. அவகிட்டவே சித்தி அப்படின்னு சொல்லிருப்பா அவ. நீங்க ஏன் என்ன குளிக்க கூட்டிட்டு போல பாஸ்? டேய், அவசர அவசரமா போனோம்ல, எங்க அம்மா ஒத்துக்கிட்டதே புண்ணியம். ஒரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா நின்றுருந்தோம்னா குளிக்க போகணும்னு இருப்பா. அதனால தான் நாங்க அந்த படபடன்னு ஓடிட்டோம்ல. வாங்க பாஸ், நான் குளிச்சு நான் அழகாயிரப்படாதுன்னு சொல்லிட்டு போறா மெல்லி விட்டுட்டு போயிருப்பி. அப்படி எப்படிலாம் உன்னை விட்டுட்டு போவோம்? நீ என்ன விட வெள்ளையா தானே இருக்கா?
மருமோனே
மாமா
மருமோனே, நான் போய் மங்கத்திட்ட பேசிட்டு வந்தாச்சு. உங்களை பேச வர சொன்னா போங்க.
பொய் சொல்லாதீங்க மாமா.
பேச வரணும்னு சொல்லல, இருந்தாலும் நான் பேச வருவாரு நம்ம மருமகன்னு சொன்னோன்னே பதில் ஒன்றும் சொல்லாம இருந்தா அப்படின்னா சம்மதம் தானே அர்த்தம். மருமோனே, நீங்க போய் பேசுங்க போங்க.
மாமா நான் போகல, எனக்கு பயமா இருக்கு. நான் எவ்வளவு நல்லா பயந்துட்டு இருக்க போறா. பாஸ், எனக்கு பயமா இருக்கு பாஸ். நீங்க போய் பேசுங்க பாப்பா மங்கா தாத்தா கிட்ட. உங்களாலே பேச முடியாது, நான் எப்படி பாஸ் போய் பேசுவேன்?
மருமோனே இப்படிதான் இருக்க போறீங்களா?
மாமா எனக்கு பயமா இருக்கு மாமா, நீங்க கூட வரீங்களா?
மருமோனே நான் இல்லைன்னா கூட உங்கள்ட்ட ஒழுங்கா பேசுவாளாம், கூட இருந்தா கெத்து காட்டேன் ஈகோ பாக்கேன்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட ஒழுங்கா பேச மாட்டேன் மருமோனே.
என் மூஞ்ச பார்த்தாலே எங்க அத்தைக்கு வயிறெல்லாம் எரியுமே பாஸ். எரிஞ்ச தண்ணியை ஊத்திக்கலாம்டா, போடா போய் பேசுடா. எனக்கு பயமா இருக்கு, தைரியமே கிடையாது பாஸ்.
ஆமா, இவரு தைரியம் இல்லாம தான் லவ் பண்ணாரு, ஓடி போனாரு.
என்ன பாஸ்?
நடிக்காதல, மூஞ்சில அடிச்சு விடுவேன் பத்துக்கா. போல நீ பேசல. இங்க ஒவ்வொருத்தனுக்கும் லவ் செட் ஆகாம ஒவ்வொருத்தனும் தெருவோடி திரியான். இவன் பெரிய மத்தவன், இவனுக்கு லவ்வும் செட் ஆயிருக்கு, பொண்ணும் ஓகே, இவனும் ஓகே, வீட்லயும் ஓகே சொல்லியாச்சு. போய் பேசுறதுக்கு என்னல
அனீஸ் பாஸ், பாருங்க பிச்சி பாஸ் எப்படி பேசுறாருன்னு. உனக்கு என்ன நல்லா தானே இருந்தா, திடீர்னு கொந்தளிக்கா?
கடுப்பா இருக்குல்ல, பெரிய பிகோ தான் காட்டிட்டு இருக்கான்.
டேய் போயாம்ல, பேசு. எங்க அத்தை பாவம் தான்ல, போல. மாமா, அத்தை இப்ப எங்க இருக்காவ?
அந்த படகெல்லாம் இருக்கலாம் மருமோனே, அந்த யாரிக்கரை, அந்த யாரிக்கரையில தான் இருக்கா. போய் பாருங்க மருமோனே, போய் பேசுங்க.
போனோன்னு கால்ல விழுந்துட்டா பாஸ். கால்ல விழு, கையில விழு, போலவே பதில பேசல. எனக்கு பயமா இருக்கு. நீங்க எல்லாரும் சாமிகிட்ட வேண்டுவீங்களா? அத்தைட்ட பேச போனோம்னாலே எனக்கு லூஸ் மோஷன் போல வந்துருது. ப்ளீஸ் நீங்க எல்லாரும் வேண்டுவீங்களா?
திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிட்டு இருக்கான். போல போய் பேசல.
பாசஸ் ரொம்ப கோவப்படுறாங்க மாமா. நான் போறேன், போய் பேசுறேன். அத்தை என்ன சொன்னாலும் கேட்டுட்டு வந்துருவேன், சரியா?
பேசுங்க மருமோனே, எதுக்கு டூருக்கு வந்தோமோ அதுவாது நடக்கட்டு, போங்க போய் பேசுங்க போங்க.
மாமா, நான் அத்தைட்ட ஒழுங்கா பேசுனதுக்கு அப்புறமா விண்மினிட்ட சொன்னா போதும் மாமா. ப்ளீஸ் மாமா, நான் என் வாயால சொல்லேன் மாமா.
நானும் அவகிட்ட சொல்லல மருமோனே, போங்க போய் பேசிட்டு வாங்க. நாங்க மூணு பேரும் இதுலயே நிக்கோம். பேசிட்டு நல்ல முடிவோடி வாங்க சரியா? ஆ, அவ ஏதாவது கோவத்துல யாசுனா கூட கண்டுக்கிடாதுங்க.
சரி மாமா.
கடவுளே, ஐயோ என் மருமகன் போறாவ, என் மருமகனும் மங்காத்த மனசு வலிக்கிறது போல பேசவே விடாது.
இப்படி ஒரு மாமனார் எனக்கு கிடைக்கலையே.
எனக்கும் கிடைக்கல.
போட்ல போக பயமா தான் இருக்கு செல்வா, வேண்டாம்.
சரி, நீ வேண்டாம்னு சொன்ன பிறகு என்ன? சரி, இந்த உன் முடியா இந்த கலர்ல இருக்கு. உன் முடிய வச்சு தானே எல்லாரும் கிண்டல் பண்றாங்க.
ஏன் செல்வா அவளையே கிண்டல் பண்ணிட்டு ஏன் உனக்கு பிடிக்கலையா? நல்லா இல்லையா?
சி, உன்னை போய் அவளுகெல்லாம் கிண்டல் பண்றாளுக பாரு. அவளுகளுக்கு மூஞ்சம் அவளுகளும்.
அப்புறம் என்ன, எதுக்கு என் முடிய பத்தி பேசுற?
இல்ல, உனக்கு வந்து ஹேர் டை பண்ணி பிளாக் டை எல்லாம் பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுவும் பிரவுன் டை எல்லாம் பண்ணிட்டேன்னா செம்ம.
லேய் செல்வா, நான் கல்யாணத்துக்கு பிறகு எவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கேன் தெரியுமா?
எப்படி?
உங்க அப்பாக்கும் எங்க அப்பாக்கும் பரம பகையாக்கும். அதனாலதான் என்ன உனக்கு கல்யாணம் பண்ணி தரல. இல்லைன்னா நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிருப்பேன்.
உன்னை மட்டும் கல்யாணம் பண்ணியிருந்தா என் வாழ்க்கையே மாறி இருக்கும்.
ஏய் உமா கிறுக்கி, என்ன செய்ய அழுதுட்டா இருக்கா? இங்க பாரு, அவன் இப்படி பேசுறதெல்லாம் கேட்டு உனக்கு கொலவெறி உண்டாயி ஆனா கொல்லதான் நீ போகணும். என்ன இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா Uma?
Uma, no no, don't feel don't feel. நம்ம கேங்ல ஃபீல் பண்றதே கிடையாது. பிரியாணி பண்ணிட வேண்டியதான்.
இப்ப அவளுக்கு கரை சேர்ந்திருப்பாளுகளோ என்னவோ.
ஆ, நமக்கு என்ன கவலை, எந்த போட்டு.
பத்திரகாளியான உமாவை பா.
சந்திரமுகியாக மாறிய செல்வாவின் மனைவி உமாவைப்பா. ஏக்கா, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? சொல்லி இல்ல, உனக்கு ஹெல்ப் பண்ணாம வேற யாருக்கு ஹெல்ப் பண்ண போறேன்? ஒரு பெரிய உருட்டுக்கட்டையை மட்டும் எடுத்துட்டீங்க வாங்கக்கா, ப்ளீஸுக்கா. ஒரு நிமிஷம் இதை எடுத்துட்டு ஓடி வா.
அப்புறம் Yes.
எக்ஸ்கியூஸ் மீ.
கதை முடியும் நேரமிது என்பதை சொல்லும் ராகமிது.
உமா,
அன்பினில் வாழும் உள்ளமிது.
உமா, ஐயோ.
ஹாய் செல்லடி செல்லர், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். நாளைக்கு நிறைய ட்விஸ்ட் இருக்கு, கண்டிப்பா மீட் பாருங்க. ஓகேவா செல்லக்குட்டீஸ்? பை செல்லக்குட்டீஸ், லவ் you.